வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா லக்சம்பர்க் இடையே விண்வெளி ஆய்வுகளில் ஒத்துழைப்பு வழங்க இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் அறுபத்து நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கி வட்டியை குறைப்பதாக கூறிய திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய ஹாக்கியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் இன்று தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியின்போது நினைவு தபால் தலையையும் நாணயத்தையும் அவர் வெளியிடுகிறார். வந்தே மாதரம் பாடல் நாட்டில் உள்ள ஒவ்வொரு குடிமகனையும் தேசபக்தியை தூண்டும் விதத்தில் எழுதப்பட்டுள்ளதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதனையொட்டி வந்தே மாதரம் பாடல் பொது இடங்களில் பாடப்படும் என்றும் இதில் நாட்டு மக்கள் அனைவரும் பங்கேற்று சிறப்பிக்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவின் ஒற்றுமையையும் தேசத்தின் பெருமையையும் எடுத்துரைக்கும் இந்த பாடலை ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்து ஐந்தாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி பங்கிம் சந்திர சட்டர்ஜி தனது ஆனந்த் மட் நாவலில் எழுதினார். இதன் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா ஓராண்டு நடைபெற இருப்பதாக மத்திய அரசு ஏற்கனவே அறிவித்துள்ளது. இந்தியா லக்சம்பர்க் இடையே அறிவியல் தொழில்நுட்பம் மற்றும் விண்வெளி ஆய்வுகளில் ஒத்துழைப்பு வழங்க இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் லக்சம்பர்க் நாட்டின் தூதர் திரு கிறிஸ்டியன் பீவரை சந்தித்து அவர் உரையாடினார். அப்போது சைபர் பாதுகாப்பு, குவாண்டம் தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றில் புதிய முயற்சிகளை கூட்டாக எடுப்பது குறித்து உரையாடினார். பீகார் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் அறுபத்து நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீதம் அளவிற்கு வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. இந்த தேர்தலில் அம்மாநில துணை முதலமைச்சர்கள் திரு சாம்ராட் சௌத்ரி, விஜயகுமார் சின்ஹா உட்பட பதினாறு அமைச்சர்களும், ராஷ்டிரிய ஜனதா தள தலைவரும் அக்கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளருமான திரு தேஜஸ்வி பிரசாத் யாதவ் ஆகியோரும் போட்டியில் உள்ளனர். வாக்குப்பதிவின்போது ஒரு சில இடங்களில் வன்முறைகள் நடைபெற்றன. அது தவிர பொதுவாக தேர்தல் அமைதியான முறையில் நடந்துள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. போலியான முதலீடுகளை ஊக்குவிக்கும் விளம்பரங்களை முக்கிய சமூக வலைதளங்கள் மற்றும் தேடுபொறிகள் வெளியிட வேண்டாம் என்று செபி என்று அழைக்கப்படும் இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் கேட்டுக் கொண்டுள்ளது. செபி அமைப்பிடம் பதிவு செய்துள்ளவர்கள் மட்டுமே முதலீடுகள் மற்றும் சேவைகள் குறித்து விளம்பரம் வெளியிடலாம் என்றும் கூறியுள்ளது. மேலும் உண்மையான முதலீடுகளை காண சில பிரத்யேக குறியீடுகளை நிறுவனங்கள் வெளியிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளது. முதலீட்டாளர்கள் பதிவு செய்யப்பட்ட வர்த்தக அமைப்புகள் மூலமாக ஆன்லைன் வர்த்தகங்களை மேற்கொள்ளலாம் என்று அது கூறியுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் கூட்டுறவு வங்கி வட்டியை பனிரெண்டு சதவீதத்திலிருந்து எட்டு சதவீதமாக குறைப்பதாக கூறிய திமுக அரசு இதுவரை அதை அமல்படுத்தவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார். உடுமலைப்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அவர், திருப்பூர் மாவட்ட கைத்தறி நெசவாளர்களுக்கு கூட்டுறவு வங்கி அமைப்போம் என்று கூறிய திமுக அரசு இதுவரை அதற்கான எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று குறிப்பிட்டார். நெசவாளர்களுக்கான உதவித்தொகை ஆயிரம் ரூபாயிலிருந்து இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்திக் கொடுக்கப்படும் என்று திமுக அரசு உறுதியளித்திருந்தது. அதுவும் இதுவரை நடைமுறைப்படுத்தப்படவில்லை என்று கூறினார். மக்கள் மீது எந்தவித அக்கறையும் இல்லாமல் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஆட்சி செய்வதாக குற்றம் சாட்டினார். மாநில மக்களின் நலன்களை பாதுகாப்பதில் மத்திய அரசு அதிக கவனம் செலுத்தி வருவதாகவும், இதுவரை பதினோரு புதிய மருத்துவக் கல்லூரிகளை தமிழகத்தில் மத்திய அரசு ஏற்படுத்தியுள்ளதாகவும் திரு நயினார் நாகேந்திரன் குறிப்பிட்டார். அரசு பள்ளி மாணவர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதத்தில் அறிவியல் தொழில்நுட்பங்களை நேரடியாக விளக்கும் நிகழ்ச்சி தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்றது. மத்திய அரசின் அறிவியல் தொழில்நுட்ப ஆராய்ச்சிக் குழுமத்தின் விஞ்ஞானிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். வகுப்பறை கற்றலுக்கு அப்பாற்பட்டு அறிவியல் ஆய்வகங்களை தொடர்பு கொள்ளும் விதத்தில் எளிய அறிவியல் பரிசோதனைகளை விஞ்ஞானிகள் செய்து காண்பித்தனர். இந்த நிகழ்ச்சியில் மூத்த விஞ்ஞானி திரு பாரிவள்ளல் கலந்து கொண்டு அறிவியல் தொழில்நுட்ப சாதனைகள் குறித்து எடுத்துரைத்தார்.
நம்ம நாட்டுக்கு இந்த சயின்ஸ் மூலமாக பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்துறதுக்கான ஊக்கத்தை கொடுக்கறதுக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து இந்த நிகழ்ச்சி தமிழ்நாடு முழுக்க எல்லா மாவட்டத்துக்கும் போய் இந்த நிகழ்ச்சியை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனுடைய ஒரு பகுதியாக தான் இப்போ தருமபுரிக்கு வந்திருக்கிறோம். இங்கே நாலு பள்ளிக்கூடத்துக்கு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதன் மூலமாக வந்து நம்ம அரசு பள்ளி மாணவர்கள் சயின்ஸ் பாடத்தில் ரொம்ப முன்னேறி வந்து இது மாதிரி மக்களுக்கு சேவை செய்கிறதுக்கு, அறிவியல் மூலமாக நம்ம நாட்டினுடைய முன்னேற்றத்துக்கு பாடுபடுறதுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து மிகப்பெரிய உறுதுணையாக இருக்குன்னு நம்புகிறோம்.
இந்த இரண்டு நாள் நிகழ்ச்சி தங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததாக மாணவிகள் தெரிவித்தனர்.
சிஎஸ்ஐஆர்லேருந்து வந்து எங்களுக்கு லெசன்லாம் நடத்துனாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. சார் நிறைய கொஷின்லாம் கேட்டார். ஃபேன் எப்படி சுற்றுது, அப்புறமா லைட் எப்படி எரியுதுன்னுலாம் நிறைய கொஷின் கேட்டாங்க. அதுக்கப்புறமா பிரிட்ஜஸை பற்றி எல்லாம் நான் சொன்னாங்க. அந்த காலத்தில் பிரிட்ஜெல்லாம் எப்படி இருந்தது, பிரிட்ஜ் வந்து எப்படி கட்டினா ரொம்ப நாளுக்கு தாங்கும், நிறைய வெயிட்லாம் தாங்கும் அப்படின்ட்டு சொன்னாங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. சயின்டிஸ்ட்டாக வரணும்னு ரொம்ப ஆசையாக இருந்தது.
ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஜென்ரலாக கொஷின் கேட்டு அதுக்கு ஆன்சர்ஸ் பண்ணவங்களுக்கு எல்லாமே பென் கொடுத்து மோட்டிவேட் பண்ணாங்க. அவங்க சொன்னதுலேருந்து எங்களுக்கு வந்து நிறைய நாங்கள் இன்னும் சாதிக்கணும் அப்படின்னு தோணுச்சு.
இருவரிச் செய்திகள். பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் இடையிலான மூன்றாம் கட்ட அமைதி பேச்சுவார்த்தை இஸ்தான்புல்லில் தொடங்கியுள்ளது. நேபாளத்தில் கடந்த மாதம் நடைபெற்ற போராட்டத்தின்போது உயிரிழந்த நாற்பத்தைந்து பேரை தியாகிகளாக அந்நாட்டு அரசு அறிவித்துள்ளது. நாகாலாந்து மாநிலத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் வயது முதிர்ந்தோருக்கான இல்லம் அமைக்கப்படும் என்று அம்மாநில சமூக நலத்துறையின் ஆலோசகர் திரு வாங்பாங் கோன்யாக் தெரிவித்துள்ளார். திருவாரூர் ரயில் நிலையத்தில் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் நடைபெற்று வரும் பணிகளை திருச்சி ரயில்வே கோட்ட பொது மேலாளர் நேரில் ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டத்தில் கரியம்பட்டி அரசு கல்லூரி வளாகத்தில் சிறப்பு மருத்துவ முகாம் நாளை நடைபெறுகிறது. இதில் அப்பகுதி மக்கள் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு மாவட்ட ஆட்சியர் திருமதி சிவ சவுந்தரவல்லி கேட்டுக் கொண்டுள்ளார். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தின்போது பாதிக்கப்பட்ட நபர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்ட பதினோரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்களிடம் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் அருகே லாரி மீது அரசு பேருந்து மோதியதில் பேருந்தின் ஓட்டுநர் உட்பட இரண்டு பேர் உயிரிழந்தனர், ஏழு பேர் காயமடைந்தனர். திருவண்ணாமலை மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் தொடர்ந்து இரண்டு நாட்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக நூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட வேங்கிக்கால் ஏரி நிரம்பி வழிகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் தொடர்பான வாக்குச்சாவடி நிலை அலுவலர்களின் கண்காணிப்பாளர்களுக்கான பயிற்சியை ஆட்சியர் திருமதி துர்காமூர்த்தி தொடங்கி வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பொது விநியோகத் திட்ட சிறப்பு முகாம் நாளை நடைபெறுவதாகவும் இந்த முகாமில் முகவரி மாற்றம் மற்றும் பெயர் திருத்தங்கள் உள்ளிட்ட பல்வேறு குறைகளை சரி செய்து கொள்ளலாம் என்று அம்மாவட்ட ஆட்சியர் திருமதி சந்திரகலா தெரிவித்துள்ளார். விளையாட்டுச் செய்திகள். இந்திய ஹாக்கியின் நூற்றாண்டு கொண்டாட்டம் இன்று தொடங்குகிறது. இதன் ஒரு பகுதியாக ஐநூற்று ஐம்பது மாவட்டங்களில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட போட்டிகள் நடைபெறவுள்ளன. இன்று காலை புதுதில்லியில் உள்ள மேஜர் தியான்சந்த் விளையாட்டரங்கில் இந்திய ஹாக்கியின் சாதனைகள் குறித்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதில் ஹாக்கிப் போட்டிகளில் சிறப்பாக விளையாடி நாட்டிற்கு பெருமை சேர்த்த வீரர்கள் கௌரவிக்கப்படுகிறார்கள். இந்திய ஹாக்கி தொடர்பான புகைப்பட கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதுவரை எட்டு ஒலிம்பிக் போட்டிகளில் இந்தியா தங்கப்பதக்கம் வென்றுள்ளது. மேலும் பதிமூன்று போட்டிகளில் இறுதிப் போட்டி வரை விளையாடியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மகளிர் பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் அணிகள் தக்கவைத்த வீராங்கனைகள் பட்டியல் நேற்று வெளியிடப்பட்டது. நடப்பு சாம்பியனான மும்பை அணி ஹர்மன் பிரீத் கவுரையும் பெங்களூரு அணி ஸ்மிருதி மந்தானாவையும் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. பஞ்சாப் மாநிலம் அம்ரிட்சரில் நடைபெற்ற தேசிய சப் ஜூனியர் கால்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் மேற்கு வங்கம் மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் தில்லியை வீழ்த்தி கோப்பையை கைப்பற்றியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வந்தே மாதரம் பாடலின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா கொண்டாட்டத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி புதுதில்லியில் இன்று தொடங்கி வைக்கிறார். இந்தியா லக்சம்பர்க் இடையே விண்வெளி ஆய்வுகளில் ஒத்துழைப்பு வழங்க இரு நாடுகளும் ஒப்புக் கொண்டுள்ளதாக மத்திய அறிவியல் தொழில்நுட்பத்துறை இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவைக்கான முதற்கட்ட தேர்தலில் அறுபத்து நான்கு புள்ளி ஆறு ஆறு சதவீத வாக்குகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் கூட்டுறவு வங்கி வட்டியை குறைப்பதாக கூறிய திமுக அரசு இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். இந்திய ஹாக்கியின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டம் இன்று தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.